Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர் வேம்படி தமக்கால தினேஷ் சார்பாக நாளூர் நாடு அரசர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐயோபி பாலாவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரர் குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பி கே நண்பர்கள் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மணியங்குடிசி வாழ்வழிக்கை கருப்பசாமி குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே பி எஸ் மாட்டுத்தீவனம் சண்முகம் சார்பாக தேவகோட்டை மாடல் விவசாயி ராமு அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மாசாகர் எஸ் எம் பி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் அழைப்புகளை ஏற்ற பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்துள்ள மாட்டியுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாறு நடை அருமாடு வெட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா காளையார் கோவில் என்பது சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் மற்றும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி.
அனுமதியோடு பாதுகாப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், மருத்துவ குழு சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தீயணைப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர் வேம்படி தவக்காலை தினேஷ் சார்பாக நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவலி முத்தன் கோவில் அதிரா காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வு களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐயோபி பாலாபரத காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணை பூவை அங்காள பரமேஸ்வரி குழு வீரர் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவினி நோக்கமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காலையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அடைந்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
என் திமிழுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை உட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமாயிர பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர் வேம்பணி தவக்காலை தினேஷ் சார்பாக நால்லூர் நாடு அரசனூர் வெட்டுவலி முத்தன் கோவில் அதிரா காலை துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்த வார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த வார்பா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளுக்கு நேர்மைக்கு விதித்தாடி
நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்த வார்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க
இளையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கா
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உருத்தாக்கி காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு எட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
திருவாரஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பாருக்கு நன்கு உரைக்க, பதத்தில் கிளை வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சூடேற்றி
சாமியை பரம் வைத்து நிலையில் வலு வைத்து கொம்பில் வலம் வைத்து ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரை எதிர கண்கள்.
ஒளி சிதறா உன்னை தொடுவோர் மெய் கதற ஆடுவோர் சிகை உளிர சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க திலகம் தமிழருக்கு ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவழி முத்தன் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் Damodaran T N sixty three menswear சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்ற லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஒரு காளையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா, கருமையிற நாயகனா, ஐயா வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒற்றை காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோரி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மண் கிளறும் இரண்டு கொம்புகளா? அந்த மண்ணெடுத்து கைதேக்கு ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்த வார்கா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கதிரேசன்
கதிரேசன் சபதியார் அவர்கள் மற்றும் கதிர்கார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காளையார் கோவில் நகருதா எந்த ஊரு? அந்த அப்துல் கலாம் ஆசியால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாவம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர்வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா பரந்த காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணை பூவை அங்காள பரமேஸ்வரர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து நின்று நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர் வேம்பணி தவக்கால தினேஷ் சார்பாக நானூறு நாடு அரசர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை.
வெற்றி பெறாதவருக்கு எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும்.
வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்து ஆடு.
இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர
வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்,
கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற பின்னாடி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒற்றை காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா? சிறப்புமிக்க வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமாடு புகழ் வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு வீரர் வேம்பணி தமக்காலை தினேஷ் சார்பாக நானூர் நாடு அரசர் வெட்டுவலி முத்தன் கோவில் அதிரா காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்கு வாழ்ந்த ஒரு அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கணவாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரர் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எங்கோ அதுல ஜோரா சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
ஒரு ஆள் வாழு புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். வடக்கு பிடிச்ச கடைசி இரண்டே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கப்பா சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து.
அப்ப எந்திரிச்சிங்க, அப்ப எந்திரிச்சிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த
நடந்து முடிந்த அண்ணே.
அப்ப மாட்ட விடுங்க, அப்ப மாட்ட விடுங்க, இப்ப மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. அப்ப.